வணக்கம் நண்பர்களே. இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸ், 2-3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூகேவை மையமாக கொண்ட ஒரு செய்தி நிறுவனம் அவங்க இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல் குறித்து அவங்க ஒரு நியூஸை போடலாம், ஒரு ஆர்டிக்கிள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தை செலக்ட் பண்ணியிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிருபர், அந்த ஆர்டிக்கிளை எழுதினவருடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம் ஸ்டீவன் அப்படிங்கிறவர் அந்த ஆர்டிக்கிளை வந்து எழுதியிருக்காருங்க. ஓகே, அதை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி உலகத்திலேயே லார்ஜஸ்ட் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி என்னது? நம்ம இந்தியா தான். சீனாலாம் இந்தியாவை விட சீனாவுடைய மக்கள் தொகை கொஞ்சம் கூட அப்படின்னாலும் சீனா டெமோக்ராட்டிக் கண்ட்ரியெல்லாம் கிடையாது, அது சர்வாதிகார நாடு. ஆனால் நம்ம இந்தியா ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஜனநாயக நாடு. அப்போ ஜனநாயக திருவிழா வந்து நம்ம இந்தியாவில் நடக்குது, அது குறித்து ஒரு செய்தி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூகேவை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்திருக்காங்க. யூபியை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த யூபியை வந்து அவங்க பார்த்துட்டு ஒரு ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்காரு பாருங்க. அதில் ஒரு வரி எழுதியிருக்காரு, அதை நான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. Once the sick man of India, UP has witnessed a total transformation in just the last decade அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வந்து அழகாக எழுதியிருக்காரு. அதாவது ஒரு காலத்தில் இந்தியாவுடைய சிக்மேன், இந்தியாவில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னா யூபியை வந்து சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் யூபி வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிருக்கு அப்படின்னு யூகேவை சேர்ந்த ஒரு வெளிநாட்டு நிறுவனம் இங்கே வந்து செய்திகளை சேகரிக்கும் போது அவங்க அப்சர்வ் பண்ணதை வச்சு ஆர்டிக்கல் வந்து எழுதியிருக்காங்க. தெரிஞ்ச விஷயம் தானுங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் யூபி அப்படின்னாலே அங்கே வந்து ரவுடிகள் வந்து அதிகமாக இருப்பாங்க, ரவுடிகளுடைய சாம்ராஜ்யம் அதிகமாக இருக்கும், துப்பாக்கி கலாச்சாரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் yogi adityanath அவர்கள் அங்கே வந்து சீஃப் மினிஸ்டராக ஆனதிலிருந்து சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபென்டாஸ்டிக்காக வந்து மெயின்டைன் வந்து பண்ணுறாரு. ஒரு காலத்தில் ஆட்டம் போட்ட ரவுடிகள் எல்லாத்துடைய அந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் முடக்கி பறிமுதல் பண்ணி அவங்கள அந்த ரவுடிகளுடைய அந்த சாம்ராஜ்யம் வந்து அழிக்கப்பட்டிருக்கு. லா அண்ட் ஆர்டர் வந்து மெயின்டைன் ஃபென்டாஸ்டிக்காக மெயின்டைன் ஆகுது. அதனால தான் மறுபடியும் yogi adityanath அவர்களை சீஃப் மினிஸ்டராக உத்தரப்பிரதேச மக்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. express.co.uk அப்படிங்கிற அந்த வெப்சைட்டு, எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற செய்தி நிறுவனம் இந்த ஆர்டிக்கிளை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு வீடியோ கூட பார்க்க முடிஞ்சிச்சுங்க. என்ன தெரியுமா, வாரணாசியில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ரோட் ஷோ வந்து கலந்துக்கிட்டாரு. ஒரு வேற லெவல் ரோட் ஷோ, கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் பயங்கரமான ஒரு கூட்டம். இரண்டு புறங்கள்ல இருந்து மலர்கள்லாம் பிரைம் மினிஸ்டர் மேலே வந்து தூவுறாங்க. பிரைம் மினிஸ்டர் அந்த ரோட் ஷோவை முடித்த பிறகு எவ்வளோ குப்பை வந்து இருக்கும், அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குப்பைகள் எல்லாத்தையும் சரி செஞ்சு குப்பைகள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு நல்லா ஃப்ரீயாக வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கான ஒரு ரூட்டாக வந்து மாறிடுச்சு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த அரசு இயந்திரம் எவ்வளோ வேகமாக செயல்படுது அப்படிங்கிறத இதுலேருந்தே புரிஞ்சுக்க முடியுது. மோடியுடைய ரோட் ஷோ முடிஞ்சிருச்சு, அதுக்காக ஃபுல்லாக அன்னைக்கு ஃபுல்லாக அந்த ரோடை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் அது எல்லா அந்த பேரிகார்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு நார்மலாக அங்கே வந்து இங்கே ட்ராவலு, அங்கே வந்து சிக்னலு இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியுதுங்க. ஸோ இதை தான் வந்து அந்த வெளிநாடு யூகேவை மையமாக கொண்ட செய்தி நிறுவனம் இந்த ஆர்டிக்கிளை வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, சோசியல் மீடியாவில் INDI கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் நடிகை ரஷ்மிகா மந்தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த புஷ்பா படத்தில் ஹீரோயினாக வருவாங்களே, அவங்கள வந்து சில பேர் வந்து திட்டிக்கு இருந்தாங்க. எதுக்காக திட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா, மோடியுடைய ஆட்சியில் லாஸ்ட் 10 வருஷம் பயங்கரமான ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்குது, யாருமே நம்மளை தடுப்பதற்கு யாருமே இல்லை, வேற லெவலில் வந்து சூப்பராக போய்க்கு இருக்கு. அடல் சேது பாலம் இருக்குது பார்த்தீங்களா, முன்னாடி 2 மணி நேரம் வந்து டிராவல் பயணம் இருக்கும், இப்போ 20 நிமிஷமாக அது வந்து குறைக்கப்பட்டிருக்கு. எங்கே பார்த்தாலும் வளர்ச்சியை வந்து நம்ம பார்க்குறோம். அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கீங்க பார்த்தீங்களா, இளைஞர்கள் இந்த டெவலப்மெண்ட்டை மையமாக வச்சு இந்த டெவலப்மெண்ட்டை பார்த்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்மிகா மந்தானா வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டி பார்த்தீங்கன்னா 100% மோடிக்கு சப்போர்ட் பண்ணி தான் அவங்களுடைய பேட்டி வந்து அமைஞ்சிருக்கா. இதனால INDI கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் சில பேர், எதுக்காக பாலிடிக்ஸ் வந்து பேசுறீங்க, நீங்க ஒரு ஆக்ட்ரஸ் தானே, நீங்க நடிங்க, எதுக்காக அரசியலுக்குள்ள வந்து அரசியலை பேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. பிரகாஷ் ராஜு ஒரு நடிகர், அவர் பாஜகவை ஏதாவது பேசினாரு அப்படின்னா பார்த்துக்கோங்க அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் கார்டை எடுத்து போறீங்க INDI கூட்டணியை சேர்ந்தவர்கள். அவங்க நடிகை, அவங்களுடைய ஒப்பீனியனை சொல்றாங்க. லாஸ்ட் 10 இயர்ஸ்ல இந்தியா வேற லெவல்ல வளர்ந்துருக்கு அப்படிங்கிற உண்மையை சொல்றாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்ப இந்த ரஷ்மிகா மந்தனா அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அவங்களுடைய கருத்துக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, அமெரிக்கால வாழக்கூடிய ஒரு தொழிலதிபர் வந்து அமெரிக்காவில் வந்து இருக்கிறாருங்க. 1990 இந்த காலகட்டத்தில் பாகிஸ்தான்ல இருந்து அவர் வந்து அமெரிக்கா போய் அங்கேயே வந்து செட்டில் ஆயிட்டாரு. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, எங்களுக்கு மோடி மாதிரி ஒரு தலைவர் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கணும், மோடி மாதிரி ஒரு தலைவர் வந்து எங்களுக்கு இருந்தால் எங்களுடைய நாடு வந்து வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்க வாழ் பாகிஸ்தான் தொழிலதிபர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த தகவல்லாம் எப்பயோ பழைய தகவல் கிடையாதுங்க, நேற்று சொல்லியிருக்க தகவல். அமெரிக்க வாழ் பாகிஸ்தான் தொழிலதிபர் மோடி போன்ற ஒரு தலைவர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. வேணா நியூஸ் கார்டை வந்து பக்கத்தில் போடுறேன், பார்த்துக்கோங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் இப்ப திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, ஒரு அறிக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு, அதை பத்தி பார்க்கலாம். இப்ப திமுக தமிழக பாஜக இடையே டிபேட் வந்து நடக்குது. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசாங்கத்துடைய மாத்ரு வந்தனா திட்டம் அப்படிங்கிற திட்டம், தமிழக அரசாங்கத்துடைய டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டம் அப்படிங்கிற இந்த திட்டங்கள் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு 5 தவணையாக 14,000 ரூபாய், 4,000 ரூபாய் மதிப்புள்ள ஊட்டச்சத்து பெட்டகம் இது வழங்கப்பட்டு வந்துச்சு. ஆனால் கடந்த 3 வருடங்களாக திமுக ஆட்சிக்கு வந்து இந்த 3 வருடங்களில் 2 லட்சம் கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவி வழங்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. ஆனால் மத்திய அரசாங்கம் மாத்ரு வந்தனா திட்டம் அப்படிங்கிற அந்த திட்டம் மூலமாக 257 கோடி ரூபாய் நிதியை வந்து வழங்கியிருக்காங்க. இந்த வருஷம் வரைக்கும் வழங்கியிருக்காங்க. ஆனால் 2 லட்சம் கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவி போய் சேரலை அப்படிங்கிறத கேள்விப்படுறோம். அப்போ மத்திய அரசாங்கம் ஒதுக்குன 257 கோடி ரூபாய் என்னாச்சு, இதுக்கு கணக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் திமுகவை கேள்வி வந்து கேட்டிருக்காரு. இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.